அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிறது சைவ சமய குருவர் நால்வரில் ஒருவரான திருநாவுக்கரசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்னார்காடு மாவட்டம் திருவாமூரில் வேளாளர்குடியில் பிறந்திருக்காரு. இவரோட தந்தையார் புகழனார், தாய் மாதினியார், தமக்கையார் திலகவதியார். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மருள் நீக்கியார். தேவாரம் பாடிய மூவரில் ஒருவராகவும் திகழ்கிறார். தமக்கவதியாருக்கு மன உறுதி செய்யப்பட்ட கலிப்பகையார் போர்க்களத்தில் இறந்து போகிறார். இதன் கவலையால் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரும் இறந்து விடுறாங்க. தமக்கையாரும் உயிர்விட எண்ணிய போது தனக்கு தாயும் தந்தையுமாய் இருக்குமாறு திருநாவுக்கரசர் வேண்டிக் கொள்கிறார். அவ்வாறே அவரும் இருத்தல். தம்பி சமண சமயம் சேர்ந்தமையால் தமக்கவதியார் மிகவும் வருத்தமுறுகிறார். அதனால் திருவதிகை இறைவன்கிட்ட போய் வேண்டி தம்பி வந்து சைவத்திற்கு மாறும்படி வேண்டிக் கொள்கிறார். அவ்வாறு சிவபெருமானும் திருநாவுக்கரசருக்கு சூளை நோயை கொடுக்கிறாரு. சூளை நோய் நீக்க சமணர்கள் எவ்வளோ முயற்சி செய்தோம் சூளை நோய் நீங்கவில்லை. தமக்கையாரின் வேண்டுதலுக்கிணங்க திருவதிகையில் இருக்கிற வீரட்டேஸ்வரரை வணங்குறாரு. அவருக்கு சூளை நோயும் நீங்குது. அதிலிருந்து திருநாவுக்கரசர் சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாறுறாரு. இதனால் கோபமுற்ற சமணர்கள் மன்னரிடம் தூண்டுதல் செய்து திருநாவுக்கரசரை அரண்மனைக்கு வரவழைத்தல். திருநாவுக்கரசர் அரண்மனைக்கு போக மறுக்கிறாரு. இதனால் கடும் கோபமடைந்த மன்னர் வந்து திருநாவுக்கரசரை சுண்ணாம்பு கலவாயில் தீ வைத்து எரிக்குமாறு ஆணையிடுறாரு. திருநாவுக்கரசர் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் என்று தென்றல் காற்று வீசியது போல இருந்தது என்று அப்படியே முழுமையாக வெளிவருகிறார். மீண்டும் பால் சோற்றில் நஞ்சை கலந்து கொடுக்குறாங்க. அந்த நஞ்சும் அமிர்தமாக மாறிடுறது. யானையை தலையில் வச்சு இடற சொல்லி அந்த தண்டனையும் கொடுக்குறாங்க. யானை அவர் வந்து இடராத திருப்பி போய் விடுறது. இறுதியாக அவரை கல்லில் கட்டி கடலில் தூக்கி போடுறாங்க. அந்த கல் மூழ்காமல் மிதக்கிறது. மிதந்து கரையேறுகிறார். இச்செயல்களெல்லாம் அறிந்த மன்னர் தானும் சைவத்திற்கு மாறுகிறார். இவ்வாறு பல அற்புதங்களை நிகழ்த்திய திருநாவுக்கரசர் பல்வேறு தலங்களுக்கு சென்று சிவபெருமானை பாடி மகிழ்கிறார். அப்படி இருக்க திங்களூர் என்ற ஊருக்கு செல்கிறார். அங்கு தன்னுடைய பெயரில் தண்ணீர் பந்தல் வைத்திருப்பதை பார்த்து இது யார் வைத்தது என்று அவர் அங்கே உள்ள நபரை கேட்கிறார். அந்த நபர் பெயர் அப்பூதியடிகள். அவர் திருநாவுக்கரசரை நான் இறைவனாகவே வேண்டி வணங்குகிறேன், அதனால் அவருடைய பெயரில் நான் தண்ணீர் பந்தல் வைத்துள்ளேன் என்று அவர் கூறுதல். அவரை நீங்கள் பார்த்துள்ளீர்களா என்று திருநாவுக்கரசர் கேட்க, நான் பார்த்ததில்லை ஐயா என்று கூறுகிறார். அந்த திருநாவுக்கரசரை நான் தான் என்று திருநாவுக்கரசர் கூற அப்பூதியடிகர் அவர் காலில் விழுந்து வணங்குகிறார். தன்னுடைய வீட்டிற்கு உணவு அருந்த வருமாறு வேண்டிக் கொள்கிறார். நாளை வருவதாக திருநாவுக்கரசரும் கூறி செல்கிறார். திருநாவுக்கரசர் மீது அப்பூதியடிகள் அளவில்லாத பற்று கொண்டவர். தன்னுடைய பிள்ளைகளுக்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் வைத்துள்ளார். அதாவது மூத்த பிள்ளைக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய பிள்ளைக்கு இளைய திருநாவுக்கரசர் என்றும், தான் வளர்க்கும் மாடு விலங்கு போன்றவற்றிற்கும் திருநாவுக்கரசர் என்று அடைமொழி கொடுத்துள்ளார். வீட்டில் அளக்கும் படி அதற்கும் பெரிய படி சின்ன படின்றது அதுக்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் வைத்துள்ளார். ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் அடைமொழியாக அவர் வந்து திருநாவுக்கரசர்னே பெயர் வைக்கிறார். மறுநாள் ஆனது. திருநாவுக்கரசர் உணவு அருந்த வருவார் என்று உணவு வகைகள் எல்லாமே பல வகையாக செய்து வைத்து முடிக்கப்பட்டு விட்டது. இலை பறிக்க தனது மூத்த திருநாவுக்கரசரை அனுப்பிய போது அவருடைய மகனுக்கு வந்து அவரோட மகன் கையில் பாம்பு தீண்டிடுது. இலையை எடுத்து வந்து தந்தையிடம் கொடுத்துவிட்டு தந்தையே தன்னை பாம்பு தீண்டியது என்று கூறி கீழே விழுந்து இறந்து விடுகிறான். இறந்த வீட்டில் உணவு உண்ண மறுப்பார்கள் என்று எண்ணி தன்னுடைய மகனை ஒரு துணியில் வைத்து மூடி வீட்டின் உள்ளறையில் வைத்து பூட்டி விடுகிறார். சிறிது நேரத்தில் திருநாவுக்கரசர் அங்கு வர உணவு பரிமாறப்படுது. திருநாவுக்கரசரும் தனது பிள்ளைகளை கூப்பிடுங்கள், நானும் சேர்ந்து உண்கிறேன் என்று கூற அவன் எங்கு உதவான் என்று மறுத்து விடுகிறார். இல்லை, பிள்ளைகள் வந்தால்தான் தானும் சாப்பிடுவேன் என்று திருநாவுக்கரசர் கூற வேறு வழி இல்லாமல் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வணங்குகிறார். இவ்வாறு நடந்தவற்றை கூறுகிறார். தன்னுடைய மகன் இறந்து விட்டான், அவன் எழுந்து வர முடியாது என்று கூறி அழுகிறார். உடனே அவனை எடுத்து வருமாறு கூறி அவனுக்கு ஒன்றுகொலாம் என்ற பதிகத்தை பாடி உயிர்ப்பிக்கிறார். இவ்வாறு பல அற்புதங்களை செய்த திருநாவுக்கரசர் திருவையாற்றில் கைலை காட்சி காண்கிறார். அதாவது சிவபெருமானை காட்சியாக காண்கிறார். அது மட்டுமல்லாமல் திருமறைக்காட்டில் கதவு திறக்கவும் இவர்தான் பாடியுள்ளார். தனது 81வது வயதில் திருப்புகலூர் என்ற ஊரில் சித்திரை திங்களில் சதயம் நட்சத்திரத்தில் இறைவனடி சேர்ந்தார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பது இவரின் புகழ்பெற்ற கூற்று. நன்றி.